காப்பி மட்டும்தான் மேரிமா அடிக்க தெரியுது. டீ குடிச்சு குடிச்சு பழக்கமாகி இப்போ கொஞ்சம் காப்பி அடிக்கலான்னு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காம்பினேஷன் சொன்ன உடனே சூப்பராக இருந்துச்சு. சரி நம்மளும் பண்ணிடுவோமேன்னு சொல்லிட்டு நானும் பண்ணிட்டேன். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஆர்த்தி, பூனையை கொஞ்சம் எழுப்புங்கோ. தூங்கிட்டு இருக்காங்களேப்பா, பாவமா இல்லையா? அழகு பிள்ளைங்க. தூங்கிட்டு இருக்க பிள்ளைங்கள எழுப்ப சொல்றீங்களே. அதுங்க தூக்கத்தை பார்த்தா எவ்வளோ க்யூட்டாக தூங்குது பாருங்க. அவங்க அம்மா மேலே பார்த்தீங்களா? அவங்க அம்மா அந்த படுத்திருக்காளா, அம்மா மேலே இங்கே ஒருத்தவன் படுத்திருக்கான், அங்கே ஒருத்தவன் படுத்திருக்கான், அங்கே ஒருத்தவன் படுத்திருக்கான். க்யூட்டாக தூங்கிட்டு இருக்காங்கப்பா. எழுப்ப சொல்லாதீங்க. விக்கி, நாங்களும் அடிக்கிறோம், கேஸு கொடு, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, பார்த்துக்கலான்னு நேற்று அடித்தடி. கீரி ஆல்சோ ஈவினிங் கேங்கை பார்த்துட்டு இருந்தான். ஐயோ, ஃப்ரீ ஷோ வாட்ஸ்அப் வீடியோ காலில் பயந்துருப்பானேடா அவன். ரகசியா, why this, why Aarthi sister? Vicky hi Aarthi, welcome to live. வசா விக்கி பார்த்தீங்களா, பயந்துட்டான் ஒருத்தவன். அவனுக்கு வேப்பல் அடிக்கணும்டா நைட்டு. மேரிமா எனக்கு யூஸ் ஆகுது, பிடிச்ச business serial, so support. Okay okay மேரிமா. Vicky night fight plus bike service work plus rain plus dhaba ஃபுட்டுன்னு டே ஓடிடுச்சுக்கா. ஓகேப்பா. அம்மா இன்னைக்கு என்ன ஒர்க்கில் இருக்கியா இல்லை லீவு தானா? ரசா பபலாம்மா ஹாய், எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப டேஸ் ஆச்சு. ம் ம் ரசா இல்லைக்கா, பயம்லாம் இல்லைக்கா. பயம் இல்லையா? சரிடா. இப்படி தாண்டா இவனும் சொல்லுவான். ஏம்மா எனக்கு பயம்லாம் இல்லைம்மா, ஒத்தையில சமாளிப்போமாம்பான். ஆளை பார்த்த உடனே எட்டி குட்டிகள் அடிச்சுட்டு ஒடியார் வாம்பாரு குண்டு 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 குண்டுன்னு. ஏம்மா காப்பாத்தி அப்படின்னுக்கிட்டு தூக்க தூங்க தூங்குறத பாரு, தூங்குறத பாரு, கங்காரு குட்டி மாதிரி. டிங் சிங் சிப்பி சிப்பி சப்பா சப்பா சூடி சூடி ஜா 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 ஜொய் ஜொய் ஜின் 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 சை சை. கலங்குதே கரையுதே உன்னால கலையுதே குன். அம்மா அம்மா ஏன்டா அப்போ இதான் நாத்தம். எதடா பிடிச்சி திண்ட குடலை புடுங்குது நாத்த பயல. நைட்டு ஃபுல்லாக எதையோ தின்னுட்டு வந்திருக்கான் கருமம் பிடிச்சவன். மூஞ்சிக்கு நேராக வந்து கொட்டாய் விட்டான்.
Lakshmi sister hi. Aarthi sister சாப்பிட்டாச்சா breakfast? Welcome to live sister. Rahasya fine வசாமா, நீ நல்லா இருக்கியா? விக்கி அவன் அதுக்கெல்லாம் பயப்படா பயப்படலக்கா. அந்த டைம்லேயும் உன் ஃபேஸை உன் ஃபேஸை காட்டு காட்டுன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தான். சரி நான் பைக்கு டிரைவ் பண்ண டிராஃபிக் ரைடுன்னு சொல்லி வாட்ஸ்அப் வீடியோ காலை ரைடு. அவனுக்கு என்ன வேணுமோ அதை தான் பார்க்குறான். ஐயோ என்ன ஒரு அந்யோன்யம்டா, என்ன ஒரு கெமிஸ்ட்ரி பாருங்க. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு குழந்தைங்க. இங்கே பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, என்ன ஒரு ரொமான்டிக். விக்கி இதையும் பிச்சிடாத. இப்போ ரொமான்டிக் சீன் ஓடுது பாரு. ஏய் இருடா, மூஞ்ச காமிடா, ஏ காமிடா, ஏ இப்படி காமி. ஐயோ எங்கள் அம்மா காமிக்கிறாளே வீடியோவில். சரி சரி நீ நக்கி விடு, பாவம் தூங்குறாள, நக்கி விடுறா. ஆ காமாட்டானா. சாப்பிட்டீங்களா மேரிமான்னு கேட்குறாங்க ரகசியா. மேரிமா சாப்பிட்டேன் ரகசியம்மா. மேரிமா வசான்னு சிரிக்கிறாங்க. ரகசியா இப்போ தான் என்ன பார்த்தீங்களா? வசா விக்கின்னு சொல்லி சிரிக்கிற வசா. மேரிமா ரகசியா என்னாச்சி விக்கி பைக்கு ஓட்ட போறியான்னு கேட்டான். ஆமாடா சொன்னேன். சரி நீ டிரைவ் பண்ணுப்பா பார்க்குறேன்னு. அதையும் சி அது சரி. வசா பப்லம்மா I'm fine. நான் இருக்கிற பிளேஸில் லவ்ஸா? யோ கேட்ஸு என்னப்பா உன்னை பார்த்த உடனேயே கொஞ்சம் மூவ் ஆகி நகர்ந்துட்டான்டா. இங்கே பாரு என்ன ஒரு அண்ணையோ, வீடியோ எடுக்க முடியல என்னால்.